இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு ரொம்பவே மக்கள்கிட்ட அதிகமா இருக்கு. டிஃப்ரெண்டான ரோல்ல நடிக்கக்கூடிய நம்ம சூர்யா அவர்களோட ரசிகர்கள் எல்லாருமே இந்த படம் எப்படா ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ், siruthai Siva அவரோட டைரக்ஷன்ல ஆக்டர் சூர்யா நடிக்கக்கூடிய படம் தான் kanguva. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட இந்த படத்தோட கிளிம்ஸ் வீடியோலாம் ரிலீஸ் ஆகி பயங்கரமான ஹைப்பை கொடுத்திருந்தது. கங்குவால நாம கிளிம்ஸ் வீடியோல பார்த்த பீரியட் போர்ஷன் அப்படிங்கிறது ஒரு சின்ன போர்ஷன் தான். இதை த்ரீ டில எடுக்க பிளான் பண்ணிருக்காங்க. பிரசன்ட்ல பார்க்கக்கூடிய போர்ஷன்ல தான் சூர்யா, disha patani இவங்களோட காம்பினேஷன் இருக்குதான். இதுக்கான ஷூட்டிங்லாம் பாத்தீங்கன்னா கோவா, சென்னை எண்ணூர், இவிபி ஸ்டுடியோ, கொடைக்கானல் இந்த மாதிரியான இடங்கள்ல நடக்குது. இன்னும் சொல்ல போனா இந்த படத்துக்கு Baahubali, triple R, K G F, Pushpa இந்த மாதிரியான பிரம்மாண்ட படங்களுக்கு லேட்டஸ்ட் கேமராக்களை அனுப்பி வச்சிருக்க தாகர் யூனிட்ல இருந்து தான் கேமராவை எடுத்திருக்காங்க. இந்த படத்துல வரக்கூடிய பீரியட் காலகட்ட போர்ஷன் எல்லாத்தையுமே கொடைக்கானல், ராஜமுந்திரி இந்த மாதிரியான அடர்ந்த காடுகள்லயே படமாக்கியிருக்காங்க. இன்னும் சொல்லணும்னா பீரியட் காலகட்ட போர்ஷன்ல நடிக்கிறதுக்காக சூர்யா அவர்களுக்கு போடப்பட்ட மேக்கப்போட டைமிங் மட்டுமே த்ரீ ஹவர்ஸ் பக்கமா வருது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கங்குவாவோட இன்ட்ரோடக்ஷன் வீடியோலயே அரத்தர், வெண்காட்டர், மண்டாங்கர், முக்காட்டர், பெருமணத்தார் அப்படின்னு பலவிதமான கேரக்டர்ஸ சொல்லியிருந்தாங்க. ஆனா அதை தாண்டியும் சர்ப்ரைஸா சில தோற்றங்கள் சூர்யா அவர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரீசண்டா சோசியல் மீடியாக்கள்ல ஆக்டர் சூர்யா அவர்கள் போஸ்ட் ஷூட்டிங் போட்டோ ஷூட் அப்படின்னு ஒரு பிக்கை ஷேர் பண்ணியிருக்காங்க. பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கக்கூடிய இந்த போட்டோ பாக்குறதுக்கு தரமா இருக்கு அப்படின்னு சொல்லியாகணும். ஏன்னா கையில டேட்டூலாம் குத்திட்டு வித்தியாசமான தோற்றத்துல இருக்காரு சூர்யா. அண்ட் அது மட்டும் இல்லாம kanguva படத்துல சம்பந்தப்பட்ட பல பேரையும் டேக் பண்ணி thank you chief, really enjoyed it அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு.